नमः। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். நான் Srividya பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக், யார் கல்வியில் முதன்மையான நிலை அடைவாங்க, அதை பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா என் அடிப்படை கல்வி அப்படின்றது தான் ஒரு முதன்மையான ஒரு நிலை அப்படின்றது கூறலாம். ஏன்னா ஒரு மனிதன் அடிப்படை கல்வியில் கற்ற ஒரு விஷயத்தை தான் உயர்கல்வி, உச்சபட்ச கல்வி அப்படின்னு எந்த ஒரு கல்வியை கற்றாலும் அதற்கு அடிப்படையாகவும் அஸ்திவாரமாகவும் அமைவது தான் இந்த அடிப்படை கல்வி. ஏன்னா அடிப்படை கல்வியில் கற்ற விஷயங்கள் தான் நமக்கு ஒரு முழு ஆதாரமாகவும் ஒரு அஸ்திவாரங்களாகவும் அமைகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அடிப்படை கல்வியை குறிக்கிற பாவம் அப்படின்றது நான்காம் பாவம். நான்காம் பாவம் அப்படின்றது பொதுவாகவே ஒரு வாழ்க்கையில் ஒரு நிலைத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இந்த நான்காம் பாவத்தின் மூலமாக தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை கல்வி அப்படின்றது நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த நான்காம் பாவம் அப்படின்றது பொதுவாகவே ஒற்றைப்படை பாவங்களை லக்ன பாவத்தையும் பதினோராம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு கல்வியில ஒரு தனித்தன்மையான ஒரு அங்கீகாரமும் ஒரு முதன்மையான நிலையும் ஒரு தனித்தன்மையும் பெறுவார்கள். மேலும் நான்காம் பாவம் இரட்டைப்படை பாவங்களில் ஆறாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் ஒரு கல்வியில ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு மாணவனாகவும் தன்னை நிலைநிறுத்தி கொள்கின்ற ஒரு மாணவனாகவும் அந்த கல்வியின் மூலமாக அங்கீகரிக்கப்படுவார்கள். நான்காம் பாவம் அப்படின்றது இந்த ஒற்றைப்படை பாவங்கள் மூலமாக முதன்மையான ஒரு மாணவன் அப்படின்ற பெறுகின்ற நிலையும் இரட்டைப்படை மூலமாக பெறுகின்ற நிலையும் பார்த்துக்கின்னா ஒரு அதிகமான ஒரு வேறுபாடு அப்படின்றது இருக்கும். ஒற்றைப்படை பாவங்கள்ல இந்த நான்காம் பாவம் லக்ன பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு கல்வியின் மூலமாக ஒரு அங்கீகாரம், ஒரு தனித்தன்மை, ஒரு சுய கௌரவம் அப்படின்றது மேம்படுது. ஜாதகருக்கு ஒரு கௌரவமான நிலை, கல்வியின் மூலமாக ஒரு கௌரவம். இப்போ சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபஸ்ட் ரேங்காக எடுத்துகிட்ருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரைஸ், மெடல், ஒரு கைத்தட்டல் அப்படின்றத கொடுக்க வைக்கிற பாவம் தான் இந்த லக்ன பாவம். இந்த நான்காம் பாவம் லக்ன பாவம் தொடர்பு கொண்ட மாணவர்களுக்கு இயற்கையாகவே கல்வியில் முதன்மையானவர்கள் அப்படின்ற ஒரு அந்தஸ்து, அங்கீகாரம், பேர், புகழ் அப்படின்றது எளிதில் கிட்டிவிடும்.
இந்த நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது பொதுவாகவே பதினோராம் பாவம் அப்படின்றது இரட்டைப்படை பாவங்கள்ல இருக்கக்கூடிய ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்திற்கு எப்படி வெற்றி அப்படின்ற ஒரு காரகம் இருக்கோ அதே மாதிரி ஒற்றைப்படை பாவங்கள்ல இருக்கக்கூடிய பதினோராம் பாவத்திற்கும் வெற்றி அப்படின்ற காரகம் இருக்கு. இந்த ஆறாம் பாவத்திற்கு பதினோராம் பாவத்திற்கும் உள்ள வெற்றி அப்படின்ற காரகத்திற்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் வேறுபாடுகள் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பதினோராம் பாவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி அப்படின்றது ஒரு போட்டி பொறாமை இன்றி வரக்கூடிய வெற்றி. அதாவது தங்களுடைய எதிரிக்கு எதிரிகள் ஒரு தங்களை எதிர்த்து போட்டி போடுறவங்க கூட இவங்க ஜெயிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி தான் பதினோராம் பாவ வெற்றி. இந்த பதினோராம் பாவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி மூலமாக ஜாதகருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பேர் புகழ் கௌரவமான நிலை அப்படின்றது கிடைக்கும். மேலும் ஒரு நிலைத்தன்மை அப்படின்றதும் சற்று அதிகமாக இருக்கும். இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது கல்விக்கு ஒரு அப்சர்விங் கெப்பாசிட்டி அப்படின்றத மேன்மைப்படுத்துகின்ற ஒரு பாவமாக விளங்குகிறது. இந்த நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்ட ஒரு மாணவனும் நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்ட ஒரு மாணவனும் பெறக்கூடிய வெற்றிகளை ஆய்வு பண்ணி பார்த்தோன்னா, யாருக்கெல்லாம் நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கோ அவ அவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கும் நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்டவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கும் மார்க்கை அந்த ஒரு ஒரு குரூப்பில் நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்ட ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்கன்னா செகண்ட் ரேங்க்குக்கும் ஃபஸ்ட் ரேங்க்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மார்க்கு ஒரு பத்து மார்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு கம்மியான மார்க்கில் முன்னாடி வந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய வெற்றி அப்படின்றது இருக்கும். இதனால் பெரிய லெவலுக்கு யாருமே தொட முடியாத ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி ஜாதகருக்கு அமையாது. ஆனால் ஏதோ ஒரு ஒரு சைக்கிள் கேப்பில் நம்ம வந்துட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டோம், நம்ம ஃபிஃப்த் ரேங்க் கூட வாங்கியிருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்று நம்ம ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு நுனி நுனி இதுவில் போய் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற மாதிரி ஒரு அஞ்சு மார்க் பத்து மார்க் வித்தியாசத்தில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற மாதிரி அந்த கால சூழல்களை அமைக்கக்கூடிய ஒரு பாவம் தான் பதினோராம் பாவம். இது நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு அந்த கல்வியின் மூலமாக அடையக்கூடிய வெற்றி பேர் புகழ் அப்படின்றது ஒரு போராடி வரக்கூடிய நிலை இல்லாமல் ஒரு சந்தோஷமாக தன்னுடைய ஒரு தனிப்பட்ட அறிவின் மூலமாக வரக்கூடிய ஒரு வெற்றியாகவே கருதப்படுகிறது. இந்த நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்ட மாணவருக்கு வரக்கூடிய ஒரு வெற்றி அப்படின்றது ஒரு பெரிய லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படும். ஏன்னா ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவங்களுக்கும் செகண்ட் ரேங்க் வாங்குறவங்களுக்கும் அந்த அந்த செட் ஆஃப் குரூப்பில் அந்த நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்ட மாணவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினாங்கன்னா அவங்களுடைய மார்க்கும் செகண்ட் ரேங்க் வாங்கினவங்க வா வாங்குறவங்களுடைய மார்க்கும் வச்சு பார்த்தோன்னா அதில் அதிகபட்சமாக ஒரு ஐம்பது மார்க்கில் ஒரு அறுபது மார்க்கு கூட டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா அவங்களுடைய வெற்றி அப்படின்றது யாருமே ஒரு தொட முடியாத ஒரு லெவலுக்கு இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு பேர் புகழ், அந்த ஒரு விஷயத்த இவங்களை தவிர வேற வேற யாராலும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வெற்றியாக கருதப்படுகிறது. இதனால் ஆறாம் நாலாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு கல்வியின் மூலமாக அந்த அடையக்கூடிய வெற்றி அப்படின்ற நிலை அப்படின்றது யாராலும் தொட முடியாத ஒரு ரேஞ்ச், ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த நாலாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு ஒரு கல்வியில் ஒரு தனிப்பட்ட ஒரு செல்ஃபிஷ்னஸும் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம படிக்கணும், நம்ம மட்டும் படிக்கணும், நம்ம யாருக்காவது சொல்லி கொடுத்தா அவங்க ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு எண்ண ஓட்டங்களும் ஜாதகருக்கு இருக்கும். ஆனால் நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது யார் படித்தா என்ன, நான் அவங்க அவங்க வேணா நமக்கு சொல் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க ஒன்றும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி நம்மளை விட முன்னாடி போக மாட்டாங்க, நம்ம மார்க் ஒன்றும் வாங்கிட மாட்டாங்க, அவங்க ஃபஸ்ட் ரேங்காக எடுக்கட்டும் செ செகண்ட் ரேங்காக எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பொதுத்தன்மை, ஒரு அப்படின்ற ஒரு சுயமான ஒரு தனக்கு அப்படின்ற ஒரு சுயமான எண்ண ஓட்டங்கள் அப்படின்றது இந்த ஒற்றைப்படை பாவங்களுக்கு சற்று குறைவாக இருப்பதால் இந்த நான்காம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு ஒரு தன்னலமான ஒரு கருத்துக்கள் அப்படின்றது சற்று அதிகமாக இருக்கும். இதனால சுயநலமான ஒரு எண்ண ஓட்டங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் அந்த நான்காம் பாவம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் போன்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது கொஞ்சம் அந்த சுயநலமிக்க எண்ண ஓட்டங்கள் அப்படின்றது சற்று மிகுதியாக இருக்கும். இதனால நம்ம இவங்களுக்கு சொல்லி கொடுத்தா இவங்க ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவாங்களே, ஒரு வேளை நம்மளை விட அதிகமாக மார்க் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாங்கன்னா அது நமக்கு தான் நஷ்டம் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மாணவனாகவும் ஜாதகர் இருப்பாங்க. நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த உழைக்கின்ற உழைப்பும் பார்த்தீங்கன்னா கல்விக்காக ஜாதகர் உழைக்கின்ற உழைப்பும் சற்று மிகுதியாக இருக்கும். நைட்டு பகலாக கண்ணு முழிச்சு படிக்கிறது. பொதுவாகவே இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது அந்த வெற்றி, அந்த வெற்றிக்கான ஒரு தேடல், நம்ம எப்படியா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் முன்னாடி வரணும் முன்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி அந்த தேடலை அதிகமாக விரும்பி போய் அந்த தே அந்த வெற்றிக்காக மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கோம், எடுத்தால் ஃபஸ்ட் ரேங்க்கு அப்படின்ற மாதிரி அந்த எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தால் அவங்க கண்ணு முழிச்சு படித்து அதனால் வரக்கூடிய ஒரு வெற்றி. அந்த உழைப்பும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் யாருமே போட முடியாத லெவலுக்கு அவங்க உழைப்பை போட்டு வாங்கக்கூடிய ஒரு வெற்றியாகவே இந்த நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்ட ஒரு மாணவருக்கு அமைந்துவிடும். இந்த பத்தாம் பாவம் அப்படின்றது ஒரு சுய அந்தஸ்து, ஒரு சுய கௌரவம் அப்படின்றது ஜாதக ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாவமாகும். இந்த நான்காம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதும் ஜாதகருக்கு ஒரு பெரிய லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவமான சூழல், ஒரு போட்டி போட்டு ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறது, தன்னை நிலை தன்னை ஒரு நிலை நிலைநிறுத்தி கொள்ளுதல் அப்படின்ற வகையில் ஜாதகரை கல்வியில் ஒரு நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேன், செகண்ட் ரேங்க் வாங்கிட்டேன், I am a rank holder அப்படின்ற ஒரு ஒரு ஜாதகரை ஒரு தன்னை நல்ல ஒரு மாணவனாகவும் ஒரு முதன்மையான மாணவனாகவும் நிலைநிறுத்தி கொள்ள இந்த பத்தாம் பாவம் அப்படின்றது ஜாதகருக்கு உறுதுணையான பாவங்களாக விளங்குகிறது. பொதுவாகவே நான்காம் பாவம் யாருக்கெல்லாம் நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டு இருக்கோ அவங்க சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் காலகட்டங்களில் அதிகமாக அந்த படித்து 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 ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க்குள்ளே வாங்கணும், ஃபஸ்ட்டு த்ரீ வாங் ரேங்க்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிற மார்க்கு ரேங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரேங்க் ஹோல்டர் அப்படின்ற கேட்டகரியிலேயே எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி ஒற்றைப்படை பாவங்களில் லக்ன பாவம் மற்றும் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்ட மாணவர்களும் அந்த வாங்கக்கூடிய அந்த கே ஆனால் இவங்க படிக்கக்கூடிய படிப்பு ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டாலே அதிகமாக உழைப்பு அப்படின்றத விரும்ப மாட்டாங்க. அந்த படிப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படின்ற ஒரு அப்சர்விங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிறதால அவங்க அந்த ஒரு கதையினுடைய மையத்தையும் அந்த படிப்பினுடைய அது என்ன கருத்து இருக்குது, ஒரு விஷயம் என்ன விஷயம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டே போய் படித்து அந்த போய் தேர்வு தேர்வை கையாளக்கூடிய மாணவர்களாக இருப்பாங்க. இதனால உழைப்பு அப்படின்ற விஷயத்தில் பார்த்தோன்னா இந்த ஒற்றைப்படை பாவங்களுடைய உழைப்பு அப்படின்றது சற்று குறைவாக தான் இருக்கும். ஆனால் இரட்டைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்ட மாணவர்களுடைய உழைப்பு அப்படின்றது சற்று மிகுதியாக இருக்கும். இந்த ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அதிகமாக உழைச்சி படிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை நிர்பந்தத்தை ஜாதகருக்கு அமையாது. ஆனால் இந்த இரட்டைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் ஒரு கட்டாயம் ஒரு நிர்பந்தம் அப்படின்றது ஜாதகருக்கு அமையும். மேலும் அந்த ஒரு படிக்கும்பொழுது நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் மிக முக்கியமாக அமை கருதப்படுகிறது. ஏன்னா தசாபுத்திகள் அப்படின்றது ஒரு மாணவருக்கு என்னதான் குடுப்பனை பலம் அப்படின்றது நான்காம் பாவத்தில் இரட்டைப்படை பாவங்களில் ஆறாம் பாவமே தொடர்பு கொண்டு இருந்தாலும் அப்போ அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி எட்டு பன்னெண்டு அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் கல்வியில ஒரு முதன்மையான நிலை வருவது சற்று கடினமாக இருக்கும். கல்வியில ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் பிரச்சனைகள் அப்படின்றதும் ஏற்படும். ஆனால் அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது ஜாதகருக்கு ஒரு நல்ல ஒரு பாவமாகவே இருக்கும். ஏன்னா நான்காம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகர் ஒரு சுயமாக பொதுவாகவே இரட்டைப்படை பாவங்களுக்கு அதிக பொறு ஒரு பொறுப்புகள் ஒரு கமிட்மெண்ட்ஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஏன்னா நான்காம் பாவம் அப்படின்றது ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்வதை விட இரட்டைப்படை பாவங்களில் ஆறு பத்து நாலு ஆறு பத்து அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு கல்வியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளே போய் படிக்கணும், மற்றவங்களை ம அம்மா அப்பா வந்து எழுப்பணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி டைம் செட் பண்ணி வச்சு படிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கல்வியில் தங்களாகவே ஒரு முழு பொறுப்பு எடுத்து முழு உரிமையை எடுத்து படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. ஒரு பொறுப்பான ஒரு மாணவர்களாக காலைல எழுந்து படிக்கிறது அப்படின்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இரட்டைப்படை பாவங்களுக்கு தான் சற்று மிகுதியாக இருக்கும். ஒற்றைப்படை பாவங்களில் பார்த்திங்கன்னா போய் காலைல எழுந்து படிக்கணும் அப்படின்றத விட நம்ம தான் படிச்சிட்டோமே, படித்த விஷயத்தை ஏன் திரும்ப திரும்ப படிக்கணும், நமக்கு இந்த விஷயம் தெரியுமே அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றது இந்த ஒற்றைப்படை பாவங்கள் அதிகமாக இருக்கும். இதில் முக்கியமாக நான்காம் பாவம் மூன்றாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது, ஸ்மார்ட்டாக படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுக்கு மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த ஒற்றைப்படை பாவங்களுக்கு சற்று குறைவு தான். ஆனால் அந்த நான்காம் பாவம் நான்காம் பாவத்தையே தொடர்பு கொள்ளும் பொழுது தான் அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது சற்று அதிகமாக இருக்கும். இந்த நான்காம் பாவத்தின் மூலமாக, இந்த நான்காம் பாவம் நான்காம் பாவத்தை தொடர்பு கொள்வதன் மூலமாக ஜாதகர் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பாவ தொடர்புகள் அமைந்திருக்கோ அதில் அவங்களுக்கு மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடிய திறன் அப்படின்றது சற்று மிகுதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனப்பாடம் பண்ண விஷயத்த தலைகீழாகவும், ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணாங்கன்னா அந்த விஷயத்த மறக்க முடியாத அளவுக்கு தலைகீழாக எழுத சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா எழு எழுதுற எழுதக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. இதனால தான் மனப்பாடம் பண்ணக்கூடிய விஷயத்த இங்கே எப்போ எழுப்பி கேட்டாலும் என்ன பண்ணி கேட்டாலும் அதை கடகடன்னு ஒப்பிக்கிற ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. அதிகமான உழைப்பு போட்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒற்றைப்படை பாவம் அப்படின்றது மனப்பாடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி தனக்கு என்ன தெரியும் அப்படின்றத எக்ஸ்ட்ராவாக அந்த பேப்பரில் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு மாணவராகவே இருப்பாங்க. இதனால அவர்களுக்கு அந்த படிப்பில் அதிகமான உழைப்பு அப்படின்றத தாண்டி ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இந்த இரட்டைப்படை பாவங்களுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படின்றது சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் அப்படின்றது தான் இரட்டைப்படை பாவங்களில் ஒரு பேர் புகழ், ஒரு ஃபஸ்ட் ரேங்க், ரேங்க் ஹோல்டர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தரக்கூடிய ஒரு பாவம். நான்காம் பாவம் அப்படின்றது ஒரு மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணுற ஒரு பாவமாக கருதப்படுகிறது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதிய புதிய ஜோதிட தகவல் உங்களுக்கு வேணும்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.